மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள் பேரவை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற கல்வராயன் மலையை சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு சிறப்பு நிதியை ஒதுக்கி அந்த பகுதி மக்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுப்பதற்கு அரசு முன்வருமா என்றும் இன்றைக்கு கல்வராயன் மலையை கள்ளச்சாராய மலை என்று எல்லோரும் அழைக்கின்ற ஒரு நிலை இருக்கிறது அதை மாற்றி மக்கள் பயணிக்கின்ற பயன்படுத்துகின்ற அதிகமான மக்கள் வந்து சென்றால் அது தடுக்கப்படும் சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு நிதி ஒதுக்குவதற்கு அமைச்சர் முன் வருவாரா என்பதை தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன் அவர்களே கல்வனமலை என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலா தலமாகும் அந்த இடத்தில் மேம்பாடு செய்வது என்பது அவசியம் இருப்பினும் இது குறித்து நமது அரசின் நிதி நிலைக்கு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு உத்தரவு பெற்று அதை மேம்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் விநாயகன் எழுபத்தி ஆறுமுக உறுப்பினர் திரு மு சக்கரவாணி மருத்துவமனை